பொதுவாகவே ஒரு மொழின்னு எடுத்துக்கிட்டா அது உருவாகிறதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அப்படிதான் இந்த ஆங்கில மொழி உருவாகிறதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அது என்னன்னா, சாக்ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியினர் வாழ்ந்து வந்திருக்காங்க. கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல இந்த பிரிட்டன் பகுதியில் அந்த கிழக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் அதிகமாக வாழ்ந்து வந்தாங்க. இந்த வாழ்ந்து வந்த இந்த பழங்குடியினர் மக்கள் வந்து இவங்க பேசக்கூடிய மொழி வந்து ஒரிஜினலான இந்த இங்கிலீஷை பேசினாங்க. அந்த அந்த இங்கிலீஷ் தான் இப்போ வந்து அதிகமாக உலகம் ஃபுல்லும் பேசப்படுற ஒரு மொழியாக இருக்குங்க. டென்மார்க், நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள்லாம் அவங்க பெரும்பாலும் அங்கே அதிகமாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த வாழ்ந்து வந்த ஆங்கிலோ சாக்சன் இப்படி ஒரு பழங்குடியினர் வந்து அந்த வாழ்ந்து வந்த பகுதிக்கு வந்து ஆங்கிலோ லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த பெயர் தான் வந்து காலம் கடந்து இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் மருவி தான் இப்போ இருக்கிற இங்கிலாந்து. கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்து வந்து அந்த ஆங்கிலோ சாக்சன் இந்த மக்களோட அந்த வரலாற்றை வந்து இருக்கிற ஒரு வரலாற்று படிவத்தை கண்டுபிடிக்கிறாங்க இங்கிலாந்து விஞ்ஞானிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த இடத்த வந்து நோண்டி இருக்கிறாங்க. நோண்டி பார்த்ததுல சுமார் எண்பத்தெட்டு நீ அடி நீளமுள்ள ஒரு கப்பலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கப்பலுக்குள்ள பார்த்தோம்னா மிகவும் ஒரு விலை உயர்ந்த ஒரு தங்கங்கள், வெள்ளிகள்லாம் வந்து ஆபரணம்லாம் வந்து எடுத்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் அதுக்குள்ள வந்து ஒரு ஹெல்மெட் மாதிரி ஒரு உருவத்தையும் எடுத்துருக்கிறாங்க. இது இதெல்லாம் வந்து இந்த ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பார்த்துருக்குறாங்க. இதை ஆராய்ச்சி பார்த்ததுல இதே ஆறாம் நூற்றாண்டுல ஈஸ்ட் ஆங்கிலோ பகுதியில் வேர்ல்டு கிங் அப்படிங்கிற ஒரு ராஜானால ஆட்சி செய்யப்பட்ட அந்த பொருள் தான் இது, இந்த ஆபரணங்கள்லாம் அது அப்படிங்கிற மாதிரி இந்த தொழில் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அது ஏன் இங்கே வந்து இந்த கப்பல் மாதிரியான ஒரு படிமத்தை ஏன் புதைக்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, இப்படியாப்பட்ட ஆபரணங்கள்லாம் எதுக்காக புதைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இது வரைக்குமே ஒரு மர்மமான விஷயமா பார்க்கப்படுதுங்க இந்த சம்பவம்.